4000 பெண்கள் தான். ஆனா இங்கே கொடுக்கிறது கண்ணங்குடி ஒன்றியத்தில் 740 பேருக்கு தான் 1000 ரூபாய் பணம் வருதான். இது நேற்றைய ரெக்கார்டு. அப்ப வெறும் மொத்தமே 6 லட்சத்துல இருந்து 7 லட்சம் ரூபாய் தான் நம்ம ஒன்றிய பகுதிக்கு பெண்களுக்காக இந்த அரசாங்கம் செலவு செய்யக்கூடிய நிதி 1000 ரூபாய் என்று சொல்லி. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரே ஒரு பெண்ணுக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை அவர்கள் கொடுத்த திட்டத்தை தொடர்ந்து செய்தாலே கூட 3 லட்சம் ரூபாய் வேணும். இரண்டே இரண்டு பெண்களுக்கு செஞ்சாவே 6 லட்சம் ரூபாய். இதுதான் திமுக அரசுடைய ஏமாற்று வேலை என்று சொல்வது. எடப்பாடி அரசு மோசம் என்று நம்பி இந்த பகுதிகளிலேயே நம் பகுதி அதை சொல்ல முடியாது. ஏனென்றால் கண்ணங்குடி ஒன்றியத்தில் வெற்றி பெற்றது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான், குக்கர் தான். ஏனென்றால் அறுதி பெரும்பான்மையை இந்த ஒன்றியத்தில் நாம் பெற்றோம். ஆனாலும் ஒட்டுமொத்த தொகுதி என்று வரும்பொழுது நம்மளால் வெற்றி பெற முடியவில்லை. காரணம், எடப்பாடி அரசு மோசம், திமுக திருந்தி இருக்கும் என்று நம்பி மக்கள் வாக்களித்தார்கள். கத்தி போய் வாள் வந்தது என்று சொல்லி ஒரு பழமொழி உண்டு. கத்தியால குத்துவாங்களேன்னு பயந்தா அவன் பெரிய வாளோட திமுக காரன் வந்துட்டான். இதுதான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய ஆட்சியின் நிலைமை. இந்த பகுதியை பொறுத்தளவில் யார் பதவிக்கு வர வேண்டும் என்பதை நாங்கள் சொல்வதற்கு முன்னால் நீங்கள் சொன்னவர்கள். இங்கே அன்பு தம்பி சரவணமையப்பனை வேட்பாளராக நிறுத்தி நான் கண்ணங்குடிக்கு ஓட்டு கேட்க வரும் பொழுது எல்லோரும் பெரிய ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஏனென்றால் ஒரு பதவியில் ஒருவர் இருக்கும் பொழுது திருப்பி அதே பதவி அவர்கள் தான் இருக்க விரும்புவார்கள். நான் அடுத்த பதவிக்கு உங்கள் அன்போடு சட்டமன்றம் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தம்பியை இங்கே வேட்பாளராக நிறுத்தினோம். 5 ஆண்டுகளும் உங்களுக்கு நல்லது செய்திருக்கிறார். நீங்களும் ஒவ்வொருவரும் என்னிடம் பேசும்போது சொல்ற வார்த்தை தான், அண்ணா அடிக்கடி உங்களை தொந்தரவு பண்றதில்லை. காரணம், தொந்தரவு பண்றதுக்கு எங்கள்கிட்ட ஒருத்தர் ஒப்படைச்சிய எங்க தொந்தரவை சமாளிச்சு எங்களுக்கு தேவையான பணிகளை சிறப்பாக உங்கள் அன்பை பெற்ற உங்கள் தம்பி செய்து தருகிறார் என்று ஒவ்வொருவரும் போன்ல பேசும்போது நான் ரொம்ப சந்தோஷமா கேட்பேன். அதே மாதிரி அவர் சுதந்திரமா செயல்பட வைப்போம். கண்ணங்குடி ஒன்றியம் என்று சொன்னாலே 2 சாபக்கேடு உண்டு. ஒன்று, எதுவுமே செய்ய மாட்டோம். இன்னொன்று, ஒரு அடிமையாக தான் நாங்கள் சேர்மனா வச்சுக்கிறோம். அது எங்கள்கிட்ட கிடையாது, டிடிகிட்டையும் கிடையாது, எனக்கிட்டையும் கிடையாது. சுதந்திர சேர்மன், என்ன மக்களுக்கு செய்ய வேண்டும், என்ன தேவை என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஒருவரை உங்களிடம் தந்தோம். அவரும் அப்படியே செயல்பட்டார். இப்பொழுது தேர்தல் தம்பி சொன்னார், 2 மாசம் ஒன்றிய பெருந்தலைவருடைய தேர்தல் பதவி காலம் முடிந்து 2 மாதங்கள் மட்டுமே. இந்த 2 மாதத்துக்குள் நான் ஆளுங்கட்சி என்று 2 பேர், நான் முன்னால் அவருக்கு இவர் என்று 2 பேர், அங்கே போய் யூனியனை நடத்த விட மாட்டேங்கிறாங்கன்னு தம்பி வரும்போது சொன்னார். எனக்கு சில பேர் பேசினாங்க. வெகு நாள் ஆகாது, வெகு விரைவிலே மீண்டும் இந்த கண்ணங்குடி ஒன்றியம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வசம்தான் வரும். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. வேட்பாளராக போட்டியிட கண்ணங்குடிக்கு யார் வேணாலும் வரலாம். வெற்றி பெறக்கூடிய பாக்கியமும் உங்களை அன்பை பெற்றவர்களும் நாங்கள் மட்டுமே.
கடைசியா அந்த தேர்தல் வரும் பொழுது ஒரு பெரிய செய்தியை சொல்லுவாங்க. தம்பி லாரன்ஸ் கூட சொன்னாரு, உடையார் மக்களுக்காக அவரை கூப்பிடல, அவர் அரசியல் ஞானம் தெரிந்தவர், அவர் ஒரு பெரிய இயக்கத்திலே மாவட்ட செயலாளராக இருந்தவர், எல்லா பகுதிக்கும் சென்று மக்களை சந்தித்தவர். அவருடைய வருகை வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் பலமாகும் என்றுதான் அவரை நாங்கள் அனுமந்தக்குடிக்கும் திருப்பாக்குடிக்கும் அழைத்து வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலும் எல்லா பகுதிக்குமே அவரை நாங்கள் போய் சொல்லியிருக்கோம். இங்கே உள்ள மக்கள் வந்து ஜாதி மதம் பார்க்க மாட்டாங்க. வெளியில எங்களை வந்து இது ஜாதி கட்சி என்றெல்லாம் பொய் சொல்லி நம் பேரை கெடுப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுப்பாங்க. பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர், எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் பொழுது நியாயத்தின் பக்கம் நின்றவர், அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? இவ்வளவு நேரம் உங்களோட அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்தார் குரு முருகானந்தம், அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? சமுதாயம் இங்கே இல்லை. யார் மக்களுக்கு செய்ய முடியும், யாரால் செய்ய முடியும், யார் மக்களிடம் எளிமையாக பழக முடியும், எல்லாத்தையும் எல்லாரும் செஞ்சிட முடியாது. ஆனாலும் முதலிலே சாதாரண பாமர மக்களுக்கு, அதிலும் ஏழை மக்களை எதிர்பார்ப்பது, நம் ஓட்டை வாங்கி பதவியில் இருப்பவர்கள் நம் குரலை காது கொடுத்து கேட்க வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அவங்க பேச வேண்டும். இப்ப நான் எல்லாரையும் பேச சொல்லாம முடிச்சதுக்கு பாதி காரணமே எனக்கு எல்லா ஊர்லையும் ஒவ்வொரு ஊர்லையும் இப்படி கண்ணை மூடிட்டு கேட்டீங்கன்னா நான் சுற்றி உள்ள ஊர் அத்தனை 230 ஊர் என்னால் சொல்ல முடியும். எத்தனையோ திட்டங்கள். இந்த அனுமந்தக்குடி பாலம் பல முறை சொல்லியிருக்கேன். நான் 98ல முதல் தேர்தல் பிரச்சாரம் பண்ணது அன்பு அண்ணன் டேவிட் அண்ணனுடைய அப்பா நாவுக்கரசர் ஐயா காளிமுத்து அவர்களுடைய தேர்தலை நாங்களாம் மாணவர்கள் சைக்கிளிலே பிரச்சாரம் செய்தோம், ஊர்வலம் செய்தோம். அதுதான் எனக்கு தெரிஞ்சுட்டு விவரம் தெரிஞ்ச தேர்தல். அதற்கு முன்னால் பெரிய வரலாற்று தேர்தலெல்லாம் இங்கே உண்டு. இருந்தாலும் எனக்கு விவரம் தெரிந்து நான் வாக்களித்த வாக்கு அளிக்கக்கூடிய உரிமையோடு வாக்கு கேட்ட காலம் என்று சொன்னால் அது 98 ஐயா நாவுக்கரசர் நின்றவர் என்று அவரது மகனோடு அன்பு சகோதரோடு நாங்கள் பயணம் செய்கிறோம். தொடர்ந்து அதற்கடுத்து 99 2000 என்று பல்வேறு தேர்தலை சந்திச்சிருக்கோம். நான் முதல் முதலாக மைக் பிடிச்சி பேச கத்துக்கிட்டதே அனுமந்தக்குடி தான். ஏனென்றால் எங்களுக்கு இந்த பகுதிங்கிறது தொடர்ந்து நாங்கள் அரசியல் பயணத்திற்கு நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலை போட்டியிட்டாலும் எங்களுக்கு தூங்குனா கண்ணை முழிச்சா எங்களுக்கு ஞாபகம் வர்றது கண்ணங்குடி ஒன்றிய மக்கள் மட்டுமே.